யாரோ ஏழே வாயு தேவன். தேவி பெற்ற அனுமந்தம் போனதானே.
அப்படி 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 போடு.
ஆஹோ தாயாரோ தேவி. என் தாய் அஞ்சனாதேவி, என் தந்தை
சாமி, உங்களுடைய தாய் தாயோ அஞ்சனாதேவி, தந்தை
வாயுதேவன்.
ஓ தந்தையாரோ காற்று வீசக்கூடிய வாயு தேவன்.
உண்மைதான்.
அப்படி தாய் தந்தை இருவருக்கும் ஆமாங்க நெடிந்த நேரங்கள் பத்தாதுங்க.
என் பிறப்பை சொல்ல வேண்டுமா நெடிய நேர காலமாகும். இருந்தாலும் இதோ என் தெய்வமாவட்ட ராமச்சந்திரன் என்ன ராமச்சந்திரன் ஏதோ காரணமாக அழைத்திருக்கின்றார்.
இருந்தாலும் ஆமாங்க உங்கள் ராமச்சந்திரன். ஆமா, ஏதோ ஒரு விஷயமாக. ஆமா, போய் பார்க்கலாம்.
யாதனை காண வேண்டும். பகவானே,
தம்பி சத்ருஜா
ஆனா சரணம் என்றானே அஞ்சனதேவன் திருநாமம் பண்ணிக்கு போயிடானே.
போடுற மணி மணி போடுற மணி போடுற.
ஆனா பழக்க மலச்சன்னா திருவடி போட்டு செய்வேன். ஆனா தரிசனம் செய்வேன் சுவாமி. ராமா, அயோத்தி ராமா,
இந்த மாதிரி மணி
ஜெய் ஆஞ்சநேயா.
தசரராமா, சீதாராமா, ராமச்சந்திரா, உங்கள் திருவடிக்கு அடியே அனுமந்தன் தங்கள் தந்தையாவட்ட சத்ருக்களும் இருவரும்
சத்ருக்கனும் பாதத்தை பணிந்தோம் அண்ணா.
ஓய்.
நல்ல உத்தரவாதம் நானும்
என்றும் நலமோடு வாழ்வீர்கள்.
ஆகட்டும்.
பாதத்தை பிடித்திருக்கின்றோம் சுவாமி பகவானே.
ஜெய் ஆஞ்சநேயா. சீதா பிராட்டியே, அதாவது வனவாசம் அனுப்பி அன்று நாள் முதல் இன்று நாட்களாக நம்ம நாட்டில் நல்ல மழை இல்லை.
ஆமா, சரி. ஆமா, ஓஹோ
பஞ்சசரை கேட்க அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருக்கிறார்.
ராகவன் ராகவன் இந்த அப்படியே புடிமா.
ஓஹோ, சரி
ஓஹோ. அதனால புறவியெல்லாம் ரெடியா கொண்டாந்தாச்சு.
ஏய், மாற்றி போய் போகிறேங்கண்ணே.
ஆகட்டும்.
அதாவது இனி சேனாதிபதியாக பின்தொடர்ந்து போகக்கூடிய உன்
சரி,
ஆ ஆ ஆ
வேலை.
ஆகட்டும் அண்ணா.
மாறி போச்சே.
கேமராவை மறைச்சிக்கிட்டு உட்கார்ந்து.
ஆ ஆ.
ஓடு ஓடு.
ஆ கேமரா இப்படி என்னாச்சும் எனக்கு தெரியல.
எழுதப்பா.
புள்ள என்னாச்சும் இந்த புள்ள அது எனக்கு தெரியல.
ஸ்ரீ மகாராஜராஜ ஸ்ரீ
ஸ்ரீ மகாராஜராஜஸ்ரீ
அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எழுதியது.
அயோத்தி நகரை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி எழுதுவது.
இந்த புறவியின் பின்னால வரக்கூடிய
இந்த புறவியின் பின்னால் வரக்கூடியவர் சத்ருக்கராஜன்.
சத்ருக்கராஜன். இந்த புறவியை கண்டவுடன்
இந்த புறவியை கண்டவுடன் தூப தீபார்த்தனை நைவேத்திய பூசைகள் நடத்தி பின்தொடர்ந்து வரவும்.
தூப தீபார்த்தனை நைவேத்திய பூசைகள் நடத்தி பின்தொடர்ந்து வரவும். எதிரியாக இருந்தால் இந்த புறவியை பிடித்து கட்ட வேண்டும்.
எதிரியாக இருந்தால் இந்த புறவியை முடித்து கட்ட வேண்டும்.
அப்படி கட்டினால் சத்ருக ராஜனிடம் சமர்ப்போர் செய்ய வேண்டும்.
அப்படி கட்டினால் சத்ருக்க ராஜனிடம் சமர்போர் செய்ய வேண்டும்.
இப்படிக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ஆகட்டும்
சத்ருகா படை ஜனாதிபதி நீதான்.
ஆகட்டும்.
புறவி பின்தொடர்ந்து 55 தேசமும் சென்று வா.
சரி, ஆகட்டும்.
புறப்படி சீக்கிரம். ஆஞ்சநேயா வாயின் அருகில்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தம்பி,
இது ஆரண்யமான வனத்திற்கு வந்திருக்கிறோம்.
உண்மைதான் வனத்தில் இருக்கின்றோம்.
தாயாரிடத்தில் சிறிது நேரம் மிருகங்களோடு வேட்டையாடி விட்டு விளையாடி மீண்டும் பர்ணசாலை புறப்படுவோம்.
ஆகட்டும், புறப்படு.
ஓ மானு பார் கூட்டமா, ஓடுது பார் ஓட்டமா. ஓ மானு பார் கூட்டமா, ஓடுது பார் ஓட்டமா.
போடா.
அண்ணா, இது என்ன ஆச்சரியம்!
தம்பி,
வனத்திலே இருக்கக்கூடிய சிங்கம், புலி, சென்னாய், கரடி மிருகங்களை வேட்டையாடி வந்து விட்டோம். ஆனால் இதோ இந்த வனத்திலே ஒரு அதிசயத்தை கண்டீர்களா?
பார்த்தாயா?
தூர ஒரு அஸ்வமா, அதாவது அஸ்வம் என்று சொல்லக்கூடிய புறவி வந்து கொண்டிருக்கிறது.
ஒரு புறவை பார்க்கலாமா?
இந்த புறவி நெற்றியில் ஏதோ எழுதியிருக்கிறார்கள்.
பார்க்கலாம்.
புறவியை பிடித்து கண்டு பார்ப்போம். கட்டினானே புறவியை பிடித்து கட்டினானே.
ஏய் தம்பி, இதோ பின்புறம் எழுதியிருக்குது பார்.
அண்ணா, அதாவது குதிரையின் நெற்றியிலே பட்டயம், இதை படித்து பார்க்கலாம். குதிரையை திரும்ப.
முன்னாடி பாரு, மோசமான குதிரையாட்டங்குது. அண்ணா அண்ணா பின்னாடி இல்ல, முன்னாடி பாரு. சபாஷ். புனகரை அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தியின் புதல்வன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதாவது இந்த புறவியாகப்பட்டது ராமச்சந்திரன் அஸ்வமேத யாகத்தை செய்ய கோரி 56 தேசங்களுக்கும் இந்த புறவியை அனுப்பி வைத்திருக்கிறேன்.
உண்மைதான்.
இந்த புறவி அதாவது ராமனுடைய ஆட்சி நல்லாட்சி என்றால் அஸ்வமேத யாகத்துக்கு வேண்டிய பொன்பொருள் திரவியங்களை குதிரையின் முதுகிலே எட்டி அனுப்ப வேண்டும். இல்லை அயோத்தி ராமனுக்கு யாரேனும் எதிரிகளா இருந்தால் புறவியை பிடித்து கட்ட வேண்டும்.
பிடித்து கட்ட வேண்டும். ஆகட்டும்.
இப்படிக்கு இந்த புறவியின் பின்னே வருபவர்கள் சத்ருகணன்.
அந்தாண்ட பாருங்க,
சபா
தம்பி, கவலைப்பட வேண்டாம்.
அங்க பாய்.
இந்த புறவியின் பின்னே வருபவர்கள் சத்ருகணன். அண்ணா, இந்த புறவியை பிடித்து கட்டினார்.
அவன் தான் நமக்கு.
இது ராமச்சந்திரன் உடைய புறவி என்று சொல்கிறார்கள். பிடித்து கட்டினால் முழு விவரம் அறியலாம்.
நம்மளை விட யாரும் இருக்கக்கூடாது.
பிடித்து கட்டு.
பிடித்து கட்டு. நில். யாரு வருகிறார் பார்க்கலாம்.
ஆகட்டும். பாருங்க பாருங்க.
ஆனால் போனதொரு புறவி இன்னும் வரவில்லை. இந்த புறவி எங்கே சென்றது என்று தெரியவில்லை. பார்க்கலாம். என்ன புறவி? புறவி கட்டப்பட்டிருக்கிறது. இந்த புறவியை கட்டியவன் யார்?
நாங்களே.
இங்க பாரு, ரெண்டு பேர் சின்ன பசங்க இருக்கிறாங்க.
ஏதோ விளையாட்டு புத்தியில கட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த புறவியை பிடித்து கட்டியவர்கள் நாங்கள் இருவர்.
நீங்களா? யாரடா? எந்த ஊரடா?
அப்படியா?
ஆமா. யாரோ நீ யாரோ, உன் பேரை நான் அறிவேன்.
பார்க்கலாமா? ஏய், அடக்குறா வாயி.
யாரடா? எந்த ஊரடா?
ஏய், அடக்குறா வாய் மறியில். யாரடா நீ?
ஊரடா உந்தன் பேரை கொட்டவனே நல்ல
அப்படியா?
போன போ, என்ன பண்ணல
சின்னஞ்சிறு பாலகர்கள் ஏதோ விளையாட்டு தண்டனை கட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் புறவிய அவுத்துங்கடா புறவிய.
அவத்து விடுங்கடா புறவையா.
ஒரு பொழுது முடியாதுடா.
சிறிது நேரம் பொறுங்கள். அண்ணா, தாயார் உரைத்திருக்கிறார்.
தம்பி.
அதாவது நெற்றிலே ராமன் தரித்தவர்கள் நம்மளுடைய தந்தையாருடைய வம்சாவளி என்று சொல்லியிருக்கிறார். அமைதி அமைதியாருங்க ஏட்டையா.
ஏய் என்னடா எங்க நாய புண்டா சண்டை போடுவீங்களா போட மாட்டீங்களாடா? போடுடா, நேரமா கூத்து முடிச்சு வீட்டுக்கு போலாம். ஏய் எறா முக்கியமான டேய் இறங்க முடியும்.
தம்பி.
அண்ணா, ராமம் தரித்தவர்கள் நம்மளுடைய தந்தையார் குலத்தைச் சேர்ந்தவர்களா என்று சொல்லியிருக்கிறார்.
உண்மைதான்.
சிறிது நேரம் இவரிடத்தில் நாம் யார் என்பதை சொல்லாமல் அவர்கள் யார் என்பதை அறிய வேண்டும்.
ஆகட்டும்.
யார் நீங்கள்?
எந்த ஊரு எந்த தேசம்?
ஏண்டா எதுக்குறியா சொல்ல வேண்டும்? ஏண்டா பாலர்களே,
ஏய்
ஏண்டா உங்க நாடும் என்ன நகரம் என்ன?
ஏய்
ஏய்
ஏய் ஏய், பாக்குறதுக்கு சின்ன சின்ன பாடல்களா தெரியுறீங்க.
கொஞ்சம் ஆளுங்க. ஏய், ஏண்டா மூதேவி நாய்,
ஓடி போயிருங்கடா.
ஏய்
யார் இடத்துல பேசணும், எங்க இருக்கணும் என்று தெரியாது கொண்டிருக்கிறாய்.
ஏம்மா?
யா
அப்படியா?
முனிவர் முனிவர் தாங்க மாட்டாரு.
ஏய் இறைவி, ஏய் விட்டு விட்டு பண்ணி என்ன நீ கட்டிக்காரத்தனம் பண்ணாத.
ஏய்
பாக்கலடா. ஏய் விட்டு விட்டு பண்ணி என்ன நீ கட்டிக்காரத்தனம் பண்ணாத. ஏய் உன்னை அடிக்கிறேன் வாடா.
ஆ, கூத்து பார்த்துட்டு தான் நான்.
ஏய் மடையனே,
ஒரு ஓரமா போடு, ஒரு ஓரமா போடு.
மரியாதையாக சொல்கின்றோம், புரிவை விட்டு ஓடிவிட்டால் உங்கள் உயிருக்கு உத்தமம்.
ஏய் டேய்
இல்லையே உங்களை இருவரும் யமபதி சேர்த்து விடுவேன் மடையர்களே.
எங்கய்யா? ஏண்டா அரியா பசங்களை சொல்வத கவனமா கேளுங்க.
ஓஹோ,
எத்தனையோ படைபட்டாளங்களை அழித்தவர்கள் இந்த சின்ன பசங்கிட்ட ஏமாந்து பயந்து ஓடுற ஆளுங்க நாங்கல்ல.
ம்.
வீரம் உண்டானால் தீரம் உண்டானால் உள்ளத்தில் வீரமும் நெஞ்சிலே துணிவும் கையிலே இருக்கும் வில்லுக்கும் பானத்திற்கு விளையாட வேண்டும்.
ம், சரி, அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். அது நெட்டுக்கு
அடே
ஆந்திராமா
அனுப்புறதுக்கு செல்லை வர யார் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இதோ என் அம்பரையில் சர்ப்பங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். என் சர்ப்பங்களுக்கு வேலை வைத்து விடாதே, ஜாக்கிரதை.
வில்லெடுத்திருந்தால் வீரிட்டு ஓடுகிறவைகள் கண்டவர் கலங்குவா.
அப்படியா?
அஞ்சு வார் கெஞ்சு வார் பாதத்திலிருந்து அடிபடி வா.
யார்?
அப்பேற்பட்ட மாவீரர்கள் கண்டு சின்ன சிறுவர்கள் எதிர்கொண்டு நிற்கிறாயா?
ஓஹோ, சின்னஞ்சிறுவர்கள் என்று நீங்கள் ஏளினம் செய்கிறாரே, வீரத்திலும் தீரத்திலும் யார் வல்லவன் பெற்றவன் என்று.
ஏண்டா கோழைகளே? ஏண்டா வாள் எடுத்து போல போர் செய்ய தெரியாத கோழைகளே, வாயில் வார்த்தையாட வேண்டாம்.
ஓஹோ, அப்படியா?
வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் எடுவாளை தொடுமுறை பக்கம்.
அப்படியா?
போடு
மணிக்குள் உந்தன்னை மடிக்கிறேன் வாடா.
போடு போடு. தம்பி, சின்ன சிறுவென்று பாராமல் இழிவான வார்த்தைகள்.
அண்ணா, ஓஹோ, ஆமா,
வீரம் தீரம் இருந்தால் வில்லெடுத்து போர் செய் என்று கொள்ளை கோழை பசங்க.
இவங்க நம்மளை சின்ன பசங்கன்னு சொல்லி ஏளிதம் பேசிவிட்டார்கள். இதோ நம்மளுடைய சர்ப்பத்துக்கு இரையாகி இப்போது மூர்ச்சையாக கிடக்கின்றார்.
உண்மைதான்.
இவர்கள் இங்கு மூர்ச்சையாக கிடப்பதனால் இந்த
இவனை பார்த்தால் தான் பூதமாக இருக்கின்றான். ஆகட்டும்,
ஆகையால் இவர்களுக்கு உறவினர்கள் யாரேனும் இருந்தால் உறவிக்காக இவர்களுக்காக வந்தே தீரணும்.
வருகலாம், பார்க்கலாம். ஆகட்டும்.
அவர்களை என்ன செய்ய போகிறோம் பார்க்கலாம்.
ஆஞ்சநேயா,
சுவாமி பகவானே,
இன்னும் சென்ற தம்பிகளை காணவில்லை.
உண்மைதான்
அதாவது ஈகளாகப்பட்டது என் மூஞ்சிலே மூன்று யாது விஷயம் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
புறப்படு போல
ஒரு எங்க போகலாம்?
போலே. யாரப்பா நீங்கள்?
நாங்கள் யாரா?
ஆமா,
நான் போதா
இந்த வனத்துக்கு உரிமைப்பட்டவர்கள். நீங்கள் யார்?
நான் யாராக இருக்கட்டும், இப்படி என் தம்பிமார்கள் இப்படி இருக்க நீங்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஓஹோ, நாங்களா? அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது.
இதோ இந்த சின்னஞ்சிறுவர்கள் என்று எங்களை ஏளினம் பேசினார்கள்.
அப்படியா?
இந்த பெரியவர்களை இதோ மூர்ச்சையாக இருக்கின்றோம்.
நீங்கள் தான்
உண்மைதான்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்ப வானபிரயோகத்தில் வல்லமை ஜாலிகள் நீங்கள்.
உண்மை.
எடு வானத்தை தொடு என்னிடத்தில் போறேன்.
ஓஹோ, இவர்கள் போல் தாங்களும் மூர்ச்சையாகி விடுவீர்கள்.
ஆகட்டும்.
என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, ஆகட்டும்.
எடு வானத்தை.
அப்பனையும் கொண்டுட்டாங்களா?
பகவான் ஸ்ரீ ராமன் மூர்ச்சாயிருந்து விட்டார். இவர்கள் யாராக இருக்கும்? இவர்கள் யாராக இருந்தாலும் சரியே, பகவான் ஸ்ரீ ராமரை மூச்சாக்கியவர்கள். இவர் சர்வ சாதாரணப்பட்ட ஆனா வாலிபர் அல்ல. அதனால் இவர் என்ன சொல்கிறார் என்று காது கொடுத்து கேட்போம்.
யார் நீ?
நானோ ராமதூதன், என் பேர் ஆஞ்சநேயன்.
ஓஹோ, ஆஞ்சநேயன்.
உண்மைதான்
குரங்கே, எதற்காக இங்கே வந்திருக்கிறாய்?
சுவாமி. இதோ புறவைக்கு பின்னால் சென்ற சமயமாலை காணும் என்று அண்ணன் வந்தார்.
ஓஹோ,
அவரையும் மூர்ச்சாக்கி விட்டீர்கள்.
உண்மைதான்.
இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்?
இவர்களுக்கு துணையாக வந்திருக்கிறாய் உன்னை இப்பொழுது யமன் பாசக்கயிற்று கட்டி சுழற்றுவது போல் உன்னை கட்டி இழுத்து செல்கின்றேன் பார்.
அப்படியா?
கட்டினார் கட்டினாரே அங்கத மதனி, கட்டினார் கட்டினாரே.
ஆகட்டும்.
வாயப்படி. அம்மா தாயே, அம்மா புரியுங்கள்.
கண்ணே
அம்மா, இந்த உலகத்தில் ஒரு அதிசயத்தை கண்டோம்.
கண்ணே, அதிசயத்தை கண்டீரா?
உண்மைதான்.
என்னப்பா அதிசயம்?
அது எப்படி என்றால், அடர்ந்த வனத்திலே ஒரு குரங்காகப்பட்டது மனிதர்கள் போல் பேசுகின்றதம்மா, பேசுகின்றது.
ஆஹா ஆஹா குரங்கா?
ஆமா, அந்த குரங்கு பேச்சை கேட்டால் ஒரு கணம் சொக்கு பிடிப்பது போல் என் மனமே தவிக்கின்றது.
சரி. ஆஹா ஆஹா
இனிமையான பேச்சுக்களை கொண்டது அந்த குரங்கு.
சரி.
அந்த குரங்கை இப்பொழுது கை கட்டாக கட்டி உன்னிடத்தில் அழைத்து வந்திருக்கிறோம்.
எங்க அழைத்து வந்திருக்கிறீங்க?
இதோ வா.
இதோ தாயி.
அம்மா தாயே,
அனுமந்தா,
தாயே சீதாதேவி,
ஆரண்யமான கானகத்தில் வந்திருக்கிறிய, பிள்ளைகளோடு வந்திருக்கிறியே, என்ன அனுமந்தா நடந்தது?
உண்மைதான் அம்மா.
அனுமந்தா,
இதோ ஸ்ரீ ராமனாப்பட்டவர், அதாவது
ஆஹா ஏ பேசாத எனக்கு கொஞ்ச நேரம்.
உங்களுடைய வார்த்தை கேட்டு
பேச.
உரிமையை நாடு நாடாக திருச்சி செய்திருக்கிறது.
ஆஹா சரி.
அப்படி செல்லும் பொழுது அந்த பாடல்கள் இருவர்களும் அந்த குறை பிடித்து கட்டிவிட்டார்.
ஆஹா சரி.
அதை கேட்ட பரதன் சத்துருக்கன் மற்றும் லட்சுமணன் அவர்களையும் இதோ அம்மா மூச்சை ஆக்கி படுக்க வைத்து விட்டார்.
ஆ ஆ ஆ
இதை கேட்டு ராமரும் நானும் வர ஸ்ரீ ராமரையும் மூச்சை ஆக்கி படுக்க வைத்து விட்டார் பாடல்கள்.
ஆ ஐயோ அனுமந்தா,
அழுக வேண்டாம் தாயே, அழுக வேண்டாம்.
எங்க சாமியா வந்தாரா?
உண்மைதான் தாயே, உண்மைதான். தாயே சீதாதேவி,
எங்க அனுமந்தப்பா, எங்க ஆஞ்சநேய தேவா, எங்க சாமியா அவர் வந்தாரா?
உண்மைதான் தாயே, வந்தாரம்மா.
சாமியும் வந்தாரா, சண்டையும் செய்தாரா? அனுமந்தா, எங்க சாமியோ வந்தாரா, சண்டையோ செய்தாரா? அவருக்கு சந்தன மார்பிலே அவருக்கு சாரம்பு அங்க பாய்ந்தாதா? அவருக்கு குங்கம மார்பில கூரம்பு பாய்ந்தாதா? அவருக்கு குங்கம மார்பில கூரம்பு பாய்ந்தாதா? அவருக்கு குங்கம மார்பிலே ஹனுமந்தா, எங்க ஹனுமந்தா பாலா, எங்க தேவா, அவருக்கு கூரம்பு பாய்ந்தாதா? ஹனுமந்தா, என்ன நடந்தது எங்க சுவாமிக்கு? ஹனுமந்தா,
தாயே,
எங்க சாமியும் வந்தாரா, சண்டையும் செய்தாரா?
உண்மைதான் தாயே,
அவருக்கு சந்தன மார்பல சாரம்பு பாய்ந்ததா?
உண்மைதான் அம்மா.
அவருக்கு குங்கும மார்பல அவருக்கு குறும்பு பாய்ந்ததா? என்ன நடந்தது ஹனுமந்தா?
அம்மா, ஓர் பாலர்கள் இருவர்களும் இவர்தான் ஸ்ரீ ராமர் என்று அறியாமல் வானத்தை விட்டு ராமர் தம் தம்பி லட்சுமணரும் பரதன் சத்துருக்கள் ஐவர்களும் சேனாதி சேனைகளும் மூச்சாய் கிடக்கின்றார் அம்மா.
சரி. சரி, எங்கே இருக்கிறார்?
காட்டுகிறேன்.
புறப்படுங்க போலாம்.
ஓஹோ, லவன் குசன் இருவருடைய சத்திய வானத்தினால் அனைவரும் மூச்சாகியிருக்கிறார்கள்.
மூச்சாய் இருக்கின்றார்
ஆகட்டும், உங்களுக்கு மூச்சு தெளிவு.
ஓம் கிளு கிளு ஓம் கிரீம் ஓம் கிரீம் ஓம் கிரீம்.
ராமச்சந்திரமூர்த்தியை
அப்பா வால்மீகி
சுவாமி பகவானே.
ஜெய் ஆஞ்சநேயா.
ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தா பத்த வைக்கிற மாதிரி பண்ணுங்க.
ராமச்சந்திரா பகவானே, இதோ இந்த சிறுபதை இருவர்களும் வானத்தை விட்டு தங்களை மூச்சாக்கி என்னை மின்கட்டு
ஜெய் ஆஞ்சநேயா.
ரெண்டு பேரும்
மின்கட்டாக பந்தத்தினால் கட்டி இழுத்து சென்றார்.
சரி.
அங்கே சென்று பார்க்கும்போது ஒரு அதிசயத்தை கண்டேன் சுவாமி.
என்னப்பா
இதோ பாருங்கள்.
வால்மீகரே,
சுவாமி ராமா,
அந்த இரு பாடல்கள் யார்?
உன்னுடைய பிள்ளைகள் உண்மைதான்.
என்னுடைய பிள்ளைகளா? அப்பா வால்மீகரே, 5 மாத கர்ப்பிணியோடு ஆரணிமான வனவாசம் வந்தது உண்மை.
ஆஹா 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 ஆஹா
ஆனா ஒரு மகன் என்னது, என்ன ஒரு மகன் இருக்கிறார்களா?
ஆஹா.
அவர் யாரு?
ஆனால் சீதா பிராட்டியானவள் அதாவது குழந்தையை பெற்று, அதாவது நான் தவத்தில் அமர்ந்திருக்கின்ற போது, அதாவது தொட்டிலை கட்டி குழந்தை போட்டு போனா நான் தவம் செய்து கொண்டிருந்தேன். போகும் வழியிலும் வானரத்தை பார்த்து, அதாவது தன் குழந்தையை வயிற்றில சுமந்து கொண்டு போவதை பார்த்துவிட்டு, அதாவது காற்றில் தெரிந்த வானரமாகப்பட்டு தன் குழந்தை பாதுகாப்பு வயிற்றிலே கொண்டு செல்கிறது.
ஓஹோ
நாம குழந்தை தனியாக தொட்டில போட்டுவிட்டு வந்து விட்டோமே, அவரோ தவத்திருக்கின்றால் நரிநாய்கள் எடுத்து விடும் என்று மீண்டும் அந்த குழந்தையை எடுத்துச் சென்று விட்டார்.
ஓஹோ,
ஆனால் இதை அறியாத நான் மறுபடி சீதாபிராட்டி அம்மையார் வந்து கேட்டால் நாம என்ன பதில் சொல்றது அப்படி என்று என்னுடைய தற்பையினால் ஒரு குழந்தையை நான் உண்டு செய்தேன். அந்த குழந்தைதாவா அவன்
அவர் பெயர்?
லவன் குசன்.
இருவர்களும் அதாவது சீதா பிராட்டியினுடைய மக்கள் தான் என்பது ஆகட்டும்.
உண்மைதான்.
இருந்தாலும் சாமி, என் மனதிலே ஒரு ஐயம் உண்டு.
ஆஹா ஆஹா
இரு குழந்தைகளையும், அதாவது என் குழந்தைகள் என்று சொல்கிறாய் அல்லவா, அக்கினி தீமூட்டு அதில் சீதா பிராட்டி இரு குழந்தைகளையும் எடுத்துட்டோம்.
ஆஹா உண்மைதான். ஆஹா
குழந்தைகளுக்கு எதுவும் சேதமில்லை என்றால் நான் சீதையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆஹா. ஒரு
நந்தா.
ஏய் சென்ற.
கொடு.
ஆயில்
ஒரே பேப்பரான பத்தடிதான்.
எரிஞ்சா போதும் விடு.
குடுக்க
அவங்க
சாமி,
அதாவது ஒரு குழந்தை நன்றாக வந்து விட்டது, மறு குழந்தை கருகிவிட்டது.
ஸ்ரீராமா. ஓஹோ, இதுதான் தற்பையில் பிறந்த குழந்தை.
ஆக இப்ப நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆஹா
சாமி, ராவணனாகப்பட்டவன் அன்று சிறை எடுத்துக் கொண்டு போய் அசோதவனத்துல வச்சு கொண்டிருந்தான். அன்று மனம் பொறுக்காமல் நீங்க அக்னி பிரவேசம் பண்ணி என்னை அழைத்துக் கொண்டு வந்தீங்க அரண்மனைக்கு. இன்று என் மக்களை என்னோட அக்னி பிரவேசம் பண்ணி அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதனால் அயோத்திக்கு வாங்க கொண்டு புறப்படுறீங்க. இதுக்கு மேல் நான் சேர்ந்து வாழ மாட்டேன். இதோ நான் பூமியில இறங்குகின்றேன்.
ஐயா வால்மகரு, ராவணன் அடித்து சென்றார்.
சாமி.
அன்று நான் சந்தேகப்பட்டு அக்கினி தீமிட்டு வர சொன்னேன்.
ஆஹா
ஆனால் இன்றும் சந்தேகப்பட்டு இந்த ஸ்ரீராமர் அக்கினியில வர வச்சுட்டார்.
ஆஹா ஆஹா ஆஹா
அதனால இனிமே அயோத்தி வந்து வாழ மாட்டேன் அப்படி என்று பூமாதேவி இடத்தில் அடைக்கலமாகி சென்று விட்டால் அந்த சீதை இல்லாமல் என்னால வாழ முடியாது.
எல்லாம் சாப்பாடு வாங்கி ஆஹா ஆஹா ஆஹா.
பூமாதேவி இடமிட்டு சீதா பிராட்டியை நான் மறுபடியும் காண வேண்டும்.
அப்படியா?
ஆமா, சீதா பிராட்டியை நான் கேட்கின்றேன், வழிவிடவில்லை.
அதனால் ஆஹா
அதனால் இந்த பூமியை ஒரே தாக்காக தாக்கி என் சீதா பிராட்டி எடுக்கின்றேன்.
ஆஹா ராமா.
கேளும் சபையர்களை, என்ன நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரும் புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு, என்ன நமது மூலக்காடு என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆஹா ஆஹா
இந்த மூலக்காட்டில் எழுந்துள்ளி சீனிவாச பெருமாள் என்னும் ஆண்டவனுக்காக இன்று நாடகம் அரங்கேற்றம்.
ஆஹா
அதாவது லவன் குசன், அதாவது ராமர் அஸ்வமேதயாகம்.
ஆஹா ஆஹா
சீதா பிராட்டி பூமாதேவி இடத்துல அடைக்கலமாயிடுறா.
ஆஹா ஆஹா
ராமர் மனம் இருக்காமல் சீதையோட வாழ வேண்டும் என்று சீதை அழைக்க என் மேல சந்தேகப்பட்டார் ரெண்டு முறை. இதுக்கு மேல அவரோட கூடி வாழ மாட்டேன் என்று பூமாதேவி இடத்தில் அடைக்கலமானார்.
ஆஹா ஆஹா ஆஹா
ராமர் மனம் பிரியாமல் சீதா பிராட்டியை காண வேண்டும் என்று கோதண்டத்தை ஓங்கி பூமியில் அடிக்க வால்மிகர் பிடிப்பதோடு, அதாவது இந்த 12,96,000 வருஷம் ஸ்ரீ ராமச்சந்திர வாழ்வு முடிகிறது.
ஆஹா ஆஹா ஆஹா.
அடுத்து துவாபர யுகம் பிறக்க போகிறது. இதற்காக வால்மீகர் வஜ்ரசரை வைத்து குசல பெருமாளுக்கு, அதாவது குடகர் அயோத்திய மாநகரத்தில் பட்டம் கட்டுவதன் காண்க.